கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஆதியாகமம் 1வது அதிகாரம் 2வது வசனம்.
பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடிக் கொண்டிருந்தார்.
3வது வசனம்.
தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார். வெளிச்சம் உண்டாயிற்று.
நல்லா பாருங்க, தேவன் இந்த உலகத்தை படைப்பதற்கு முன்னால் பூமி எப்படி இருந்ததா அப்படின்னா ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். இருள் இருந்துதான், வெறுமை இருந்துதான், ஒழுங்கின்மை இருந்துதான். அந்த பூமியை சுற்றிலும் ஆழமான தண்ணீர் இருந்துதான். இந்த இருள் நிறைஞ்ச தண்ணீர்ல ஆவியானவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாரா? அசைவாடினாரா. அவர் அசைவாடும் போது அங்க வெளிச்சம் என்ன செய்யல, வரல. அவர் அசைவாடி கொண்டிருக்கும் போது அந்த இடம் இருளாதான் இருந்தது, வெறுமையாதான் இருந்தது, ஒழுங்கின்மையா இருந்தது. எப்பொழுது அந்த சூழல் அங்க மாறுது அப்படின்னா அடுத்த வசனம் பாருங்க, வெளிச்சம் உண்டாக கடவது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று. அங்க தேவ வல்லமை எப்ப வெளிப்படுது? அங்க ஆவியானவரும் தேவை, அங்கு விசுவாசம் நிறைந்த வார்த்தைகளும் தேவை. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நம்முடைய தேவன் இயற்கைக்கு அப்பாற்பட்டவர். முதல்ல நீங்க இதை விசுவாசிக்கணும், அதை நீங்க நம்பணும். அவருடைய வல்லமையை நீங்க அறிஞ்சு வச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னாதான் உங்க சூழ்நிலைகளில் அவரை உங்களால் விசுவாசிக்க முடியும். இந்த உலகத்தின் அடிப்படையில் அவர் செயல்படுகிறவர் அல்ல. உங்க சிந்தனைகளின் அடிப்படையில் அவர் செயல்படுகிறவர் அல்ல. உங்க சூழ்நிலைகள்ல ஒரு விஷயம் முடியாதுன்னு சொல்லி அது நம்ம இயல்புக்கு முடியாமல் இருக்கலாம், டாக்டர்களால முடியாததா இருக்கலாம். உங்க சூழ்நிலைகள்ல நிஜமாவே அங்க பாக்குறதுக்கு வாய்ப்பே இல்லாம இருக்கலாம். ஆனா நம்ம தேவனுடைய இயல்பு அதில் இயற்கைக்கு அப்பாற்பட்ட முறையில் மாற்றக்கூடிய இயல்பு உடையவர். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அதுதான் அவருடைய வார்த்தை சொல்லுது, நான் வனாந்தரத்தில் வழியையும் அவாந்தர வெளியில் ஆறுகளையும் நான் உண்டாக்குவேன். அவருடைய இயல்பு அது. அந்த வல்லமை எப்படி வெளிப்படுது பாருங்க. ஆவியானவர் இருக்கிறார். அங்கு எப்பொழுது விசுவாசம் நிறைந்த வார்த்தை வெளிப்படுகிறதோ ஆவியானவர் அதற்கு பார்க்கின்ற பொருளாக உயிர் கொடுக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. எங்கு அற்புதம் நிகழ்கிறதோ இந்த இரண்டும் இணைந்துதான் அங்கு அற்புதம் நிகழும்.
தேவன் ஆவியான உலகத்தில் அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். நம்முடைய தேவன் ஆவியான தேவன். அவர் இந்த உலகத்தில் அவர் செயல்படணும்னா விசுவாசம் நிறைந்த அவரது வார்த்தைகள் தேவை. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இன்னும் உங்களுக்கு எளிமையா சொல்லணும் அப்படின்னா, இந்த ஆவி ஆவின்னு சொல்றீங்களே, என்ன ஆவி நீங்க கேட்காதீங்க. நாம் எல்லாருமே ஆவிக்குரிய உலகத்துல இருந்து ஆவியான தேவனால் படைக்கப்பட்டவர்கள். வெளிச்சம் உண்டாக கடவது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று. நீங்க பார்க்கின்ற ஒவ்வொரு பொருட்களும் அங்கு ஆவியான தேவனால் ஆவிக்குரிய உலகத்திலிருந்து உண்டாக்கப்பட்டவை. நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கிறேன். இந்த போன் பெருசா, இந்த போனை உருவாக்குற கம்பெனி பெருசா? நான் இந்த கம்பெனியை இன்னும் பார்க்கல. என் கையில போன் தான் இருக்குது. இந்த போன் இருக்கு அப்படிங்கிறதுனால இதுதான் ரொம்ப பெருசு நான் சொல்ல முடியுமா? இதை உருவாக்குற கம்பெனி தான் என்னது பெருசு. எப்பவுமே ஒரு பொருளை விட அதை உருவாக்குகின்ற பொருள் பெரியது. நம்ம இந்த உலகத்தை பார்க்கலாம், நம்மளை பார்க்கலாம், ஆனா நம்மையும் இந்த உலகங்களையும் உண்டாக்கியவர் எங்க இருக்கிறார்? ஆவிக்குரிய வடிவில் ஆவிக்குரிய உலகில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இதை உருவாக்கிய ஆற்றல் ஆவிக்குரிய ஆற்றல். இப்ப சொல்லுங்க, நீங்க பாக்குறது பெருசா, நீங்க பார்க்க முடியாத ஆவிக்குரிய ஆற்றல் பெருசா? ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அது நம்மை உருவாக்கி கொண்டிருக்கின்ற ஆற்றல், இந்த நீங்க பார்க்கின்ற விஷயங்களை மாற்றக்கூடிய ஆற்றல், அதில் தன்னுடைய வல்லமையை காண்பிக்கக்கூடிய ஆற்றல், சூழல்களை மாற்றுகின்ற ஆற்றல். இயேசு கிறிஸ்து கண்ணு தெரியாதவனை பார்த்து அங்க என்ன சொல்லுகிறார்? பார்வையை பெற்றுக்கொள். அங்க கண்ணுல என்ன பிரச்சனை எல்லாம் தெரியாது. அதுல நரம்பு இருந்ததா இல்லையா, அந்த நரம்பு என்ன மாதிரி அழுகி போய் இருந்தது, இல்ல அங்க நரம்பே இல்லாம இருந்ததா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை. பார்வையை பெற்றுக்கொள். அங்க என்ன வந்தது? பார்வை வந்தது. லாசரு 4 நாள் மரித்து 4 நாள் ஆயிடுச்சு. மரித்து போனா அதுவும் 4 நாள் ஆனா அந்த சரீரத்துல என்ன மாதிரி நிலைமை இருக்கும்? அந்த சதையெல்லாம் எலும்புகள்ல இருந்து என்ன செஞ்சிருக்கும்? விடுபட்டு போய் அழுக ஆரம்பிச்சிருக்கும் இல்லையா? லாசருவே எழுந்து வா. அங்க எலும்பு என்ன கண்டிஷன்ல இருக்குது, சதை என்ன மாதிரி போகுது, எது அழுக ஆரம்பிச்சுட்டு, அதெல்லாம் அவருக்கு தேவையில்லை. எழுந்து வா, எழுந்து வான்னு சொன்ன உடனே அங்க என்ன நடந்திருக்கும்? அந்த எலும்புல இருந்து விடுபட்ட சதை எலும்போடு போய் ஒட்டி கொள்ளும். அழுக ஆரம்பித்த செல்கள் அங்கு உயிரடைந்து அது நார்மலாக மாறி இருக்கும். இதுதான் இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நம்முடைய தேவனுடைய வல்லமை அது.
உங்களுடைய சிந்தனைகளால் இதை புரிந்து கொள்ள முடியாது. தெய்வம் மனிதனாக வெளிப்பட்டார் அப்படிங்கிறத நம்மளால எப்படி புரிந்து கொள்ள முடியாதோ? நான் புதிய சிருஷ்டியாக இருக்கிறேன், என் ஆவியில் என்னை படைத்தவர் இருக்கிறார் அப்படிங்கிறத உங்களால சிந்தனைக்கு என்ன செய்ய முடியாது? புரிந்து கொள்ள முடியாது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அது போலவே உங்க சிந்தனைகளுக்கு தேவன் எப்படி செயல்படுவாருங்கிறதை உங்களால என்ன செய்ய முடியாது? புரிந்து கொள்ள முடியாது. நீங்க அதுக்கு முயற்சி பண்ணவும் செய்யாதீங்க. உங்க சிந்தனைக்கு அந்த இயல்பு கிடையாது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த வார்த்தைகள் எல்லாம் நீங்க புரிந்து கொள்வதற்கு கொடுக்கப்படல, விசுவாசிக்கிறதற்கு கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களால உங்க சிந்தனைகள்ல இதை புரிந்து கொள்ளணும்னு நினைச்சா உங்களுக்கு என்ன செய்ய முடியாது? புரிந்து கொள்ள முடியாது. விசுவாசிக்கிறதுனா என்ன? அவருடைய வார்த்தைய நம்புறது. இது நீங்க நம்புறதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதே தவிர உங்க அறிவில் இதை நீங்கள் புரிந்து கொள்ள கொடுக்கப்படவில்லை. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஸ்கூல்லலாம் ஒவ்வொரு பாடத்துக்கும் ஒவ்வொரு டீச்சர் இருப்பாங்க. கணக்கு பாடத்துக்கு ஒரு டீச்சர், ஆங்கில பாடத்துக்கு ஒரு டீச்சர், தமிழ் பாடத்துக்கு ஒரு டீச்சர். அது போல இந்த விசுவாசத்தை கற்றுக் கொடுக்க நமக்கு ஒரு டீச்சர் இருக்கிறார். யார் தெரியுமா? ஆவியானவர். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அவருக்கு பேரே என்ன அப்படின்னா சத்திய ஆவியானவர். இந்த சத்தியத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஆசிரியர் அவர்தான். அவர் ஆவியில எப்பொழுது நீங்க இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக நீங்க ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்களோ அடுத்த நொடியே அவர் உங்கள் ஆவியில் வாசம் செய்கிறார். உங்களால உணர முடியாம இருக்கலாம், நீங்க தனியா இருக்கிற மாதிரி இருக்கலாம். இல்ல இல்ல, உங்க ஆவிக்குரிய கண்ணாடி சொல்லுகிறது அவர் என்றென்றைக்கும் உங்கள் ஆவியில் வாசம் செய்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இயேசுவின் தழும்புகளால் சுகமானேன்னு சொல்லப்பட்டிருக்குது. எனக்கு ஆனா உடம்புல நோய் இருக்குதே, எனக்கு இத விசுவாசிக்க முடியலையே, எனக்கு இதை கற்றுத்தாங்கன்னு சொல்லும் போது அந்த ஆவியானவர் உங்களுக்கு விசுவாசிக்க கற்றுக் கொடுப்பார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஒரு டார்ச் லைட் அடிச்ச உடனே அந்த இருள் போய் அங்கு ஒரு வெளிச்சம் வருது இல்லையா? அது போல இந்த சத்தியத்துக்கு என்ன அர்த்தம் எனக்கு கற்றுத்தாங்கன்னு சொல்லும் போது அவர் ஆவியில் அங்க டார்ச் லைட் மாதிரி உங்களுக்கு வெளிச்சத்தை காண்பித்து விடுவார். உங்க சிந்தனை அடுத்த கேள்வி கேட்காது. உங்க சிந்தனைக்கு கற்றுக் கொடுக்கிறது ஆவியானவர் தான் என்ன செய்யணும்? கற்றுக் கொடுக்கணும். அதற்கு நீங்க இந்த வார்த்தைகளை கேட்க வேண்டும். இயேசு கிறிஸ்து எதற்காக மனிதனாக வெளிப்பட்டார்? அவர் சிலுவையில செஞ்சது என்ன? இதெல்லாம் கேட்க கேட்கதான் அந்த வெளிப்பாடுகளை நீங்க என்ன செய்ய முடியும்? பெற்றுக்கொள்ள முடியும். இப்ப மறுபடி வாசிக்கலாம். ஆதியாகமம் 1:2-3.
பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடிக் கொண்டிருந்தார். தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார். வெளிச்சம் உண்டாயிற்று.
அங்க தேவனுடைய வல்லமை எப்படி வெளிப்படுது அப்படின்னா, ஆவியானவர் இருந்து கொண்டுதான் இருக்கிறார். அவர் செயல்படணும்னு சொன்னா, அந்த பார்க்கின்ற பலன் வெளிப்படணும்னு சொன்னா விசுவாசம் நிறைந்த வார்த்தைகள் அவருக்கு தேவை. அந்த விசுவாசம் நிறைந்த வார்த்தைகளும் ஆவியானவரும் இணைந்து பார்க்கின்ற ஒரு பொருளை உருவாக்குகின்றனர். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அதே போல உங்களுடைய புதிய ஆவியில நீங்க சகல ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றிருக்கிறீங்க. பரிசுத்த ஆவியானவர் 24 மணி நேரமும் இந்த உலகத்துல நம்ம எவ்வளவு நாள் இருக்க போறோமோ, யாரெல்லாம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாங்களோ, கிறிஸ்துவுக்குள் யார் இருக்கிறீங்களோ அவர்களுடைய ஆவியில் 24 மணி நேரமும், அடுத்து நாம் எப்பொழுது கிறிஸ்துவை சந்திப்போமோ அது வரைக்கும் ஆவியானவர் உங்களுக்குள் தான் இருப்பார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அதனாலதான் அவருடைய வார்த்தை சொல்லுது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அந்த ஆவியானவர் உங்களுக்குள்ளதான் இருக்கிறாரு. அவருக்கு தேவை என்னன்னா உங்க வாயிலிருந்து வரக்கூடிய விசுவாசம் நிறைந்த வார்த்தைகள். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. சகல ஆசீர்வாதத்தை அவர் கொடுத்திருக்கிறார். உங்க வார்த்தைகள் எப்படிப்பட்டதா இருக்குது? உங்க சிந்தனைகள் எப்படிப்பட்டதா இருக்குது? உங்களுடைய நடைகள் எப்படிப்பட்டதா இருக்குது? விசுவாசத்தின் நடையா இருக்குதா? சோர்ந்து போய் புலம்பி அழுது கொண்டு நம்முடைய வாழ்வை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோமா? அதுதான் அவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, தடுத்து கொண்டிருக்கு. இந்த இயல்பு அவர் நமக்கு என்ன செய்யல, கொடுக்கல. ஏசு கிறிஸ்து கடல்ல படகுல போகும்போது சாதாரணமா புயல் அடிக்கிறது ஒரு சாதாரண ஒரு விஷயம்தான் இல்லையா? கடல் கொந்தளிக்கிறது ஒரு சாதாரண விஷயம்தான். இது சாதாரணம், இந்த சீதோஷ்ண நிலை இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறத அவர் ஏற்றுக்கொண்டாரா? இறையாதே அமைதலாயிருன்னு சொன்னாரா? இறையாதே அமைதலாயிரு. நாம எத்தனை சூழ்நிலைகள்ல இந்த உலகத்துல இது சகஜம்தான், இது இப்படிதான் இருக்கும், இதை சுமந்து கொண்டுதான் வாழணும்னு சொல்லி அதை சுமந்து கொண்டு வாழ பழகி கொள்ளுகிறோம். நம்ம சூழ்நிலைகளை சுமந்து கொண்டு வாழ பழகி கொள்ளும்படி தேவன் நம்மை படைக்கவில்லை. உங்கள் சூழ்நிலைகளை மேற்கொள்ளுகிறவர்களாக, உங்க சூழ்நிலைகளை ஆளுகிறவர்களாக. அந்த சூழ்நிலை உங்களை என்ன செய்யக்கூடாது, ஆளக்கூடாது. எது ஆண்டு கொண்டிருக்கிறது? சூழ்நிலைகள் தான் நம்மளை ஆளுது. ஏன் ஆண்டு கொண்டிருக்குதுன்னா நமக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியல. நம்ம வார்த்தைகள் விசுவாசத்தின் வார்த்தைகளா இல்ல. புயலை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறோம், கொந்தளிக்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறோம், நோயை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறோம், வறுமையை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறோம். நமக்குள்ள என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த விசுவாசத்தின்படி நம்ம இன்னும் என்ன செய்யல, நடக்கல. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அந்த சிந்தனைகளும் நம்முடைய வார்த்தைகளும் அவர் செயல்படுவதற்கு அங்கு தடையாக இருக்கிறது.
உங்க சிந்தனை சொல்றது நிஜம் கிடையாது. அது நிஜமா இருக்கலாம், நீங்க அதை பார்க்கலாம், ஆனா அது தற்காலிகமானது, அது மாறக்கூடியது. நம்முடைய தேவனுடைய வல்லமைக்கு முன்னாடி அது ஒன்றுமே இல்லை. நீங்க அந்த விசுவாசத்தின்படி அங்க நடக்க ஆரம்பிக்கும் போது உங்க சூழ்நிலைகள் மாற ஆரம்பிக்கும். ஹல்லேலூயா. Praise the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.